Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் நாட்டுக்கோழி 1/2 கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்குது. இது வந்து தோல் உரித்து வாங்கிட்டேன் நான். நீங்கள் தோலோட போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. 1/2 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ chicken, 1/2 கிலோ வெங்காயம், 1/2 கிலோ வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 50 கிராம் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், 10 வரமிளகா, கருகாப்பிலை, ஒரு கட்டை பூண்டு தட்டி தொளிச்சு வச்சிருக்குது, மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இது வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு வாங்கி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் சட்டி வச்சு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். பாருங்க, விளக்கெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சு மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் 10 மிளகா போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகா வந்து விளக்கெண்ணெயில் வறுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிக்கனும் சூடு, இந்த மிளகா இது எல்லாமே சூடாக இருக்குது. நாட்டுக்கோழிங்கிறதுக்கு வேண்டி விளக்கெண்ணெயில் வறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ விளக்கெண்ணெயில் மிளகா வறுக்கிறது. இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு, விளக்கெண்ணெயில் மிளகா வறுக்கிறது. மிளகா வறுத்தாச்சு, மாற்றிக்கலாம். நான் ஜாரில் எடுத்துக்கிறேன். பாருங்க, அந்த எண்ணெய் இருக்குது. அது கூட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் எடுத்து வச்சா மல்லி போட்டுக்கோங்க. மல்லி கொஞ்சம் செவந்துடணும், அப்போதான் குழம்பு கலரும் இதுவும் நல்லா இருக்கும். இதுவும் நல்லெண்ணெயில வறுத்துக்குங்க. இதுவும் உடம்புக்கு குளிர்ச்சி. அதுக்கு தான் நல்லெண்ணெயில வறுக்கிறது. Chicken வந்து இப்போ நாட்டுக்கோழிங்கிறனால இது வந்து நம்ம இது பண்றோம். இது வந்து ட்ரெடிஷ்னல் டைப். இங்க இந்த சைடு கோயம்புத்தூர் சைடில் பண்ற ட்ரெடிஷ்னல் வகையான குழம்பு இது. இப்போ பாருங்க, கொத்தமல்லி வறுத்தாச்சு. எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க, பூண்டு எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் 1/2 கிலோ தொளிச்சு உரிச்சு கழுவி வச்சிருக்குது, அதை சேர்த்துக்குங்க. இப்போ இது வணக்கிடலாம். பாருங்க, வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு வணங்கி இருக்குது. ஆனா இன்னும் நல்லா வணங்கணும், டிரான்ஸ்பரண்டா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். நல்லா வணக்கிங்க. எண்ணெய் ஊத்துனீங்கன்னா தான் ஆகும். நான் பாருங்க, நான் ஊத்துன எண்ணெய்க்கு இதுக்கு கரெக்டா இருக்குது. இப்படி வணக்கிங்க நீங்களும். பாருங்க, இப்ப வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்ப வந்து இதை இறக்கி அரைச்சிடலாம். அந்த ஆறு வச்சு அரைச்சிக்கலாம். ஆறுறதுக்குள்ள நம்ம வந்து chicken வறுத்துடலாம். வணக்கி விட்டு எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம். வாங்க வாங்க, இப்ப நல்லெண்ணெய் குழம்பு தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். 2 சீரகம் போட்டுக்கோங்க.
ஒரு ஃப்ளேவருக்கு வேண்டி 2 வரமிளகா போட்டுக்கோங்க. தாளிப்புக்கு 2 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருகாப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச chicken போட்டுக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி கறி 1/2 கிலோ எடுத்திருக்கிறேன் நான். தோல் உரிச்சு வாங்கியிருக்கிறேன். உப்பு மஞ்சள் போட்டு கழுவியும் வச்சிருக்குது. வணக்கிங்க நல்லா. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் வணக்கிறேன் நான். நீங்களும் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நாட்டுக்கோழி சூடுங்கிறனால நல்லெண்ணெய் இதெல்லாம் குளிர்ச்சி நம்மளுக்கு உடம்புக்கு. பாருங்க, இது நல்லா வணங்கிட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம போட்ட நாட்டுக்கோழி நல்லா வணங்கிடுச்சு. இந்த மாதிரி ஒரு உருண்டையா பந்து பந்தா வந்துச்சுன்னா வணங்கிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நான் வந்து எனக்கு சின்ன குஞ்சு கோழிங்கிறதுனால நான் அப்படியே போட்டு குக்கரில் போடாமல் வச்சிருக்கிறேன், சட்டிலேயே போடுறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் வயசான கோழி கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கடையில் வாங்குறது எப்படி வருதுன்னு தெரியாது. அதனால நீங்க வந்து இந்த டைம்ல குக்கர்ல போட்டு 2 விசில் 3 விசில் விட்டுக்குங்க, நல்லா வெந்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்ச குழம்புக்கான அரைச்சி வச்சது ஊற்றலாம். இப்போ என்னோட இது வெந்துக்குங்கிறதுனால நான் இப்பவே ஊற்றி காட்டுறேன். பாருங்க, இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சது ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த டைம்ல மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது அப்படியே இந்த கூட்டை அரைச்சி வச்சதை ஒரு வணக்கம் வணக்கிடுங்க. பாருங்க, நல்லா இப்போ இதுவும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு வணங்கி அந்த எண்ணெயெல்லாம் தெரியுது. இந்த டைம்ல வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கலக்கியாச்சு. இன்னும் உப்பு போடல, உப்பு கடைசியில போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டோம்னா கறி வந்து வேகாது. அதனால கடைசியில போட்டுக்கலாம் உப்பு. இப்போ இப்படி மூடி வச்சிடலாம், வேகட்டும்.